ஜாமீனை ரத்து பண்ணலாமான்னு ஒரு நீதிமன்றம் உத்தரவிட முடியாது. காரணம் என்னென்றா, அமைச்சர் பதவிங்கிறத விஷயத்துல கோர்ட் உத்தரவிட முடியாது, கோர்ட் டிசைட் பண்ண முடியாது. அது முழுக்க முழுக்க அரசு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் இதோடைய சாராம்சம்னு வச்சுக்கோங்க.
முதலமைச்சருடைய ஓகே.
அதுக்காக தான் நம்ம மனு போடுறோம். இந்த மனு தான் இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. செந்தில் பாலாஜி அமைச்சராக கூடாது, அமைச்சராக முடியாதுன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அமைச்சராக இருக்கும் பட்சத்தில் சாட்சிகளை கலைத்து விடுவார் அப்படிங்கிற, அதாவது இடி தரப்புல கூறப்பட்ட சில தகவல்களின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த உத்தரவு புறப்பட்டோம். இப்பயும் கூட நாளைக்கு கூட செந்தில் பாலாஜி நீங்கள் அமைச்சராகலாம். செந்தில் பாலாஜி தரப்பு ரொம்ப ஹோப்பாக இருக்காங்க. காரணம் என்னன்னா, விதிமீறல்களுக்கு வாய்ப்பு இல்லை. அமைச்சராக இருந்தாலும் பட்சத்தில் கோர்ட்டுக்கு அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. நான் இடி கேஸில் போய் அவர் திங்கள் வெள்ளி கையெழுத்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ எல்லா விஷயங்கள்லையும் ப்ராப்பராக இருக்கிறதுனால அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அப்படின்னு அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பில் சொல்கிறாங்க.
ம்.
அமைச்சர் ஆனதுக்கப்புறம் திருப்பி ஒருத்தர் புகார் வர்றப்போ உச்சநீதிமன்றம் கருத்து கொண்டுள்ள, சும்மா இருக்கிறப்ப யாரும் பெட்டிஷன் போடுறதில்ல. நீ அமைச்சரானதுக்கப்புறம் ஒரு பெட்டிஷன் போடுறாங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு தெளிவாக தெரியும். ஸோ அவங்களுடைய அமைச்சராக இருக்கிறத பிடிக்கல, அதுக்கு ஒரு தரப்பு இது வேணும்னே பண்ணுறாங்கிறத உச்சநீதிமன்றம் கருத்தில் கொள்ளணும்னு வச்சுக்கோங்க. பட் இந்த விஷயத்தில் கொஞ்சம் ரிஸ்க்கு தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பட் அதை எதிர்கொள்ள செந்தில் பாலாஜி தரப்பு தெளிவாக இருக்காங்க. காரணம் என்னன்னா,
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், நம்ம ஆரம்பத்திலிருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே முன்னால் இருந்த நீதியரசர் அபய் ஓகா அவர்கள் உங்களுக்கு ஜாமீன் வேணுமா, இல்லை நீங்க அமைச்சரா நீடிக்க போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதன் பேரிலே வந்து அவருடைய தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். பிறகு அவர்களுக்கு வந்து ஜாமீன் வந்து நீடிக்கப்பட்டதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு வந்து இடி தரப்பும் மத்திய அரசு தரப்பும் வந்து கடுமையான வாதங்களை உச்சநீதிமன்றத்தில் வைத்திருந்தது. இன்றைய தினம் அது அந்த வழக்கினுடைய ஒட்டி சம்பந்தமாக அவருக்கு அமைச்சராக அவர் நீடிப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும், அதற்கு எந்த ஒரு தடயங்களும் இருக்கக்கூடாது என்று சொல்லி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்பிலிருந்து கபில் சிபல் போன்றவர்களால் வாத பிரதிவாதங்கள் நடந்திருக்கின்றன. சூரியகாந்த் நீதியரசர், இரு நீதியரசர்கள் கொண்ட அந்த பெஞ்சு வந்து இந்த விசாரணை நடந்திருக்கு. பரபரப்பான இந்த ஹியரிங்ஸ்ல என்னென்னலாம் போச்சு சார்?
அதாவது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தீர்ப்பின் சில வாசகங்களை நீக்கி உத்தரவிட வேண்டும் அப்படிங்கிறத செந்தில் பாலாஜி தரப்புல மனு தாக்கல் செய்ததுன்னு வச்சுங்களேன். காரணம் என்னன்னா, ஒருத்தர் அமைச்சராக வச்சுக்கலாமா இல்லைன்னா அவர் வந்து ஜாமீனை ரத்து பண்ணலாமான்னு ஒரு நீதிமன்றம் உத்தரவிட முடியாது. காரணம் என்னென்றா, அமைச்சர் பதவிங்கிறத விஷயத்தில் கோர்ட் உத்தரவிட முடியாது, கோர்ட் டிசைட் பண்ண முடியாது. அது முழுக்க முழுக்க அரசு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் இதோடைய சாராம்சம்னு வச்சுக்கோங்க.
முதலமைச்சருடைய ஓகே.
அதுக்காக தான் நம்ம மனு போடுறோம். இந்த மனு தான் இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. வரப்போ தான் வந்து கபில் சிபல் வந்து இன்னைக்கு வாதத்தை வச்சார். என்ன வச்சார்னா, ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கும் பட்சத்திலேயே அவர் குற்றவாளியை ஆகிட முடியாது. அவரை வந்து நீங்கள் அமைச்சராக கூடாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அந்த வழக்கு விசாரணை முடிந்து தீர்ப்பு அளிக்கப்பட்டால்தான் அவர் குற்றவாளி, அதனால தான் அவர் அமைச்சர் பதவி ஏற்க முடியாதுன்னு சொல்ல முடியும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் செந்தில் பாலாஜி அமைச்சராகிறதுக்கு உத்தரவிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வாதம் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் அவங்க சொல்ற நீதிமன்றம் என்ன சொல்லுது, செந்தில் பாலாஜி அமைச்சராக கூடாது, அமைச்சராக முடியாதுன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அமைச்சராக இருக்கும் பட்சத்தில் சாட்சிகளை கலைத்து விடுவார் அப்படிங்கிற ஒரு, அதாவது இடி தரப்புல கூறப்பட்ட சில தகவல்களின் அடிப்படையில் தான் நாங்கள் அந்த உத்தரவு புறப்பட்டோம். இப்பயும் கூட நாளைக்கு கூட அமைச்சர் செந்தில் பாலாஜி நீங்கள் அமைச்சராகலாம், அதுக்கு எந்த தடையும் நாங்கள் ஏற்கனவே உத்தரவிடவில்லைங்கிறாங்க.
ம்.
என்ன சொல்கிறாங்க, அமைச்சராக கூடாது, நாங்கள் எந்த உத்தரவும் போடலை. நல்லா புரிஞ்சுக்கங்க. அமைச்சராகும் பட்சத்தில் அவர் சாட்சிகளை மிரட்டியதாக ஏதோ புகார் வந்தால் அவருடைய ஜாமீனை ரத்து செய்வோம், அதுதான் எங்களுடைய விஷயம். பட் இந்த வழக்கில் நாங்கள் எந்த உத்தரவும் போட முடியாது. அமைச்சர் ஆகணும், அதுக்கு நீங்கள் உத்தரவு போடணும்னா அதுக்கு தனியாக மனு போடணும். நீங்கள் இந்த மனு என்ன கேட்டிருக்கீங்க, சில வாசகங்களை நீக்கி உத்தரவிடணும்னு சொல்கிறீங்க. அதனால் இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி அமைச்சராகிறதுக்கு நாங்கள் உத்தரவிட முடியாது, அதுக்கு தனி மனு போடுங்க. செந்தில் பாலாஜி அமைச்சராகலாமா வேணாமான்னு அப்படி ஒரு மனு தனி போடுங்க.
ஓகே.
அந்த மனுவில் வேற மாதிரி உத்தரவு போடலாம், அது ஆர்கியூ பண்ணிக்கலாங்கிறத மறைமுகமாக இன்னைக்கு கோர்ட்டு சொல்லிடுச்சு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தெளிவாக என்ன சொல்லுது, நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டோம். ஒருத்தரை ஜாமீன் ரத்து எப்போ ஆகும்னா, அந்த ஜாமீன் விதிமுறைகளை மீறும் பட்சத்தில் தான் ஜாமீன் ரத்து செய்ய முடியும். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் தெளிவாக டெய்லி திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை அவர் வந்து இடி ஆஃபீஸில் கையெழுத்து போடுறாரு.
அலுவலகத்துல சைன் போடணும்.
என்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிபிசிஐடி வழக்கு இருக்குல்ல, இந்த வழக்கில் ஒவ்வொரு மாதத்தின் முதல் சனிக்கிழமை கையெழுத்து போடுறாரு.
அது தனி. அது இல்லாமல் வாய்தாவும் எல்லா வாய்தாவும் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காரு. இதுதான் போயிட்டுருக்கு. இதில் விதிமீறல் எதுவும் நடந்தால்தான் கோர்ட்டு தலையிட முடியும். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த குழப்பமும் இல்லை. இது ஆரம்பத்துலேருந்து இதுதான். இந்த கோர்ட்டு திருப்பி விளக்கமாக சொல்லுது. என்ன சொல்லுது? செந்தில் பாலாஜியை அமைச்சராக கூடாதுன்னு நாங்கள் சொல்லவே இல்லை, அதுக்கு எந்த தடையும் கிடையாதுன்னு இன்னைக்கு திருப்பி சொல்லுது.
ம்.
ஒருவேளை நீங்கள் அமைச்சராகி சாட்சிகள் யாராவது குற்றச்சாட்டு சொல்லி அது நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் ஜாமீனை ரத்து பண்ணணும், பண்ணிடுவோம், பார்த்துக்கங்க.
ம். ம்.
இல்லை இன்னும் கிளியர் கட்டாக நீங்கள் எதுவும் முடிவெடுக்கணும்னா
ஓகே.
அமைச்சராகலாம், நான் மீண்டும் அமைச்சராகிறது சம்மந்தமாக மனு போட்டு உத்தரவு வாங்கிட்டு நீங்கள் அமைச்சரானாலும் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதனால் இந்த ball is go to VSP team அப்படிதான் உண்மையாக சொல்லணும் நம்ம.
இது அப்ப நீதிமன்றத்தினுடைய தரப்பு வாதமாக இருப்பது வந்து, நீங்கள் அவங்களுடைய அந்த பிரேயர் குறிப்பாக திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது கொடுக்கப்பட்டிருந்த அந்த மனு மீது தான் அவங்களுக்கு ஒரு அப்ஜெக்ஷன் இருக்கே தவிர, மாறாக அவர் மீண்டும் அமைச்சராவதுக்கு வந்து நீங்க தனியா ஒரு மனுவ ஒண்ணு போடுங்க.
அவ்வளோதான்.
எப்படி வந்து நீங்க எங்களுடைய தீர்ப்ப வந்து நீங்க வந்து ஜஸ்ட் அதுல நீக்க சொல்லி நீங்க சில உத்தரவுகள் போட சொல்றீங்க. அந்த பிரேயர நீங்க நீக்கிட்டு, அமைச்சர் ஆகணும் அவரு மீண்டும் அப்படிங்கிற அடிப்படையில நீங்க புதுசா ஒண்ணு ஒரு பிரேயர் குடுங்க, ஒரு மனுவ குடுங்க அப்படின்ற மாரி அவங்களுடைய வாதமா இருக்கு.
அதான் என்ன சொல்கிறாங்க, மீண்டும் அமைச்சராகிறதுக்கு நீங்கள் உத்தரவிடணும்னு நம்ம கேட்கல, உங்களுக்கு நாங்கள் உத்தரவு போட முடியாது இந்த விஷயத்தில். காரணம் என்னென்னா, தனியாக நீங்கள் ஒரு பெட்டிஷன் போடுங்க, மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சராகிறதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு நீங்கள் உத்தரவு நீங்கள் கேட்டீங்கன்னா எங்களால் பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, இந்த பெட்டிஷன் வேற பெட்டிஷன், சில வாசகங்களை நீக்க சொல்லி தான் நீங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க. அதனால் இந்த மனுவை நீங்கள் வாபஸ் வாங்கிக்கோங்க. கோர்ட்டு உத்தரவின் அடிப்படையில் நீங்கள் அமைச்சராகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வேறொரு பெட்டிஷன் போடுங்க, அதில் நாங்கள் தீர்ப்பு கொடுக்குறோம், விசாரித்து தீர்ப்பு கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால் இந்த பழைய பெட்டிஷனும் ஒன்றும் தள்ளுபடியெல்லாம் பண்ணலை. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த பெட்டிஷனை வாங்கிக்கோங்க, புதுசாக பெட்டிஷன் போடுறதா இருந்தால் போடுங்கன்னு சொல்கிறாங்க. பெட்டிஷன் போடுறாங்களா இல்லை அமைச்சர் ஆகிறதுக்கான வேலைகளை பார்க்குறாங்களாங்கிறதெல்லாம் இதெல்லாம் இனிமேல் செந்தில் பாலாஜி தரப்பில் அவங்க என்ன முடிவுறாங்கன்னு தெரியல. சட்ட வல்லுநர்களோட ஆலோசிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அது இது ஏன்னா தமிழக அரசு சம்மந்தப்பட்ட விஷயம், சிஎம் எடுக்க வேண்டிய முடிவுன்னு வச்சுங்களேன். ஏன்னா அதான் கோர்ட்டு தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிட்டான், உங்களுக்கு தடை இல்லை, நீங்கள் அமைச்சராக ஆகலாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அமைச்சராகி இந்த விஷயங்கள்ல சாட்சிகள் கலைப்பு இந்த மாதிரி புகார்கள் எங்கள்கிட்ட வந்ததுனால் விசாரித்து நாங்கள் ஒரு முடிவு எடுப்போம், அப்போ ஜாமீனை ரத்து பண்ணிடுவோம், பார்த்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. இதுதான் மேட்ரு. நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டோம். இந்த கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக அது ஏற்கனவே ஜாமீன் ஆகி வந்ததில்லை. இடி கேஸில் ஜாமீன் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம எந்த விதிமுறைகளும் மீறலும் நாங்கள் பண்ணலை, ப்ராப்பராக போயிட்டுருக்குறோம். சாட்சிகளை கலைச்சிருவாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் இது? அதுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்கணும், அந்த புகாருக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கணும், தனியாக மிரட்டி இருக்கணும், என்ன இல்லை வேற மாதிரி எந்த மாதிரி த்ரெட்டனிங் இருந்திருக்கணும், எதுவுமே கிடையாது. அதனால் செந்தில் பாலாஜி தரப்பு ரொம்ப ஹோப்பாக இருக்காங்க. காரணம் என்னென்னா, விதிமீறல்களுக்கு வாய்ப்பு இல்லை. அமைச்சராக இருந்தாலும் பட்சத்தில் கோர்ட்டுக்கு அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. நான் இடி கேஸில் போய் அவர் திங்கள் வெள்ளி கையெழுத்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ எல்லா விஷயங்கள்லையும் ப்ராப்பராக இருக்கிறதுனால அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்புல சொல்றாங்க.
ம். ஆனா இந்த ஹியரிங்ஸ்ல கூட மத்திய அரசு வழக்கறிஞர் சார்பாக முன்வைக்கப்பட்டிருந்த அந்த வாதங்கள் கடுமையாக இருந்தது. திரு செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் எக்காரணத்தை கொண்டும் அவர் அமைச்சராகிவிடக் கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்பவே தெளிவா தங்களோட வாதங்கள்லாம் முன் வச்சிருந்தாங்க.
தெளிவாக இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க.
ஏன்னா சாட்சிகளை நீங்க சொன்னது போல சாட்சிகளை வந்து அவர் மிரட்டி அது வந்து அழிக்கக்கூடும். சோ அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு மாதிரி. கபில் சிபல் எதிர்வாதத்திற்கு கேட்டார், ஏன் மத்திய அரசு இந்த அளவுக்கு வந்து முனைப்பா இருக்கு, அவர் அமைச்சராக கூடாது அப்படிங்கிறதுல அவங்களும் பதில் வாதங்களை வச்சாங்க. ஆனா மத்திய அரசு தெளிவா இருக்க போலயே, இவங்களை வந்து நிச்சயமா அமைச்சராக்கிடக் கூடாது அப்படிங்கிறதுல தானே இது இந்த ஹியரிங் மூலமா நமக்கும் தெரிய வருது.
இல்லை, அது 100% நீங்கள் போன முறையே பார்த்தீங்கன்னா இடி கேஸில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு முடியும் வரை அவன் அமைச்சராக கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போடணும்னாங்க.
ம்.
அப்பதான் சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்ணாரு, ஓகே, ஓகா ஒரு வார்த்தை சொன்னார், அப்படிலாம் உத்தரவு போட முடியாது, மீண்டும் அமைச்சராகும் பட்சத்தில் அப்ப இருக்கும் சூழ்நிலையை பொறுத்து நாங்கள் முடிவெடுப்போம்னு சொல்லிட்டாங்க.
அபய் ஹோகா அவர்கள். ம்.
நீ அதை தான் சொல்ற, திருப்பி திருப்பி ஒரே ஒரு விஷயம்தான், அமைச்சர் ஆகிறத யாருமே தடுக்க முடியாது. அந்த கோர்ட்டும் இன்க்ளூடிங் கோர்ட் இந்த விஷயத்துல யாருமே தடை போட முடியாது. ஒருவேளை அவர் ஜாமீன் நிபந்தனைகளை மீறும் பட்சத்தில், சாட்சிகளை மிரட்டும் பட்சத்தில், இப்படி அதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்கு. யார் வேணாலும் மிரட்டிடுவாருன்னு சொல்லிட்டே இருக்க முடியாது.
ம்.
மிரட்டினால்தான் இந்த விஷயம். மிரட்டிடுவாருன்னு சொல்லிட்டே நீங்க வந்து வருஷ கணக்காக மந்திரியே ஆக முடியாம எப்படி ஏன் பார்க்க முடியும்? ப்ராப்பராக போயிட்டு இருக்கு கேஸு, அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்காக ஏன் அமைச்சராக கூடாது? அப்படிதான் இப்ப கேட்கிறாரு கபில் சிபலா தான் கேட்கிறாரு. ஒருத்தரை குற்றம் சாட்டப்பட்டவர் என்பதற்காகவே அவர் அமைச்சராக கூடாதுன்னா எப்படி அர்த்தம்? குற்றவாளி ஆனதுக்கு அப்புறம் தானே அவர் அமைச்சராக கூடாது.
ஒரு வழக்கு எஃப்ஐஆர் ஒருத்தர் மேலே போட்டாங்க, அவர் அவ்வளோதானா, அமைச்சராகவே கூடாதா?
ம்.
கேட்டிங்கன்னா இது என்ன சொல்றீங்க, உடனே சாட்சிகளை கலப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் இடியோடைய ஒரு கட்டுக்கதைன்னு வச்சுக்கோங்களேன். அது பெருசாக எடுபடாது.
ம்.
பட் இன்னைக்கு ஒரு பெரிய ரிலீஃப் அவங்களுக்கு, செந்தில் பாலாஜி தரப்புக்கு ஒரு பெரிய ரிலீஃப். ஏன்னா உச்சநீதிமன்றம் இல்லை இடியோடைய சில ஆட்சேபனைகளை ஏற்றுக்கிட்டு கரெக்டு தான், நாங்கள் உத்தரவு போடுற வரைக்கும் அவர் அமைச்சராகக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய சிக்கல் தான். அவங்க தான் திருப்பி திருப்பி ஒரே வார்த்தை தான் சொல்லிட்டாங்க, இது தடை கிடையாது, நாங்கள் எந்த இடத்துலையும் தடை போடலை அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்கிறாங்க.
ம்.
உங்களுக்கு ரொம்ப சந்தேகம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கோர்ட்டுடைய உத்தரவின் பேரில் நீங்கள் அமைச்சர் ஆகணும்னா இன்னொரு பெட்டிஷன் போடுங்கன்னு கேட்குறாங்க.
ஓகே.
பட் அந்த பெட்டிஷன் போட்டிங்கன்னா இன்னும் ஒரு 6 மாதம் ஆகிடும்.
இன்னும் 6 மாசம், 1 வருஷம் கூட ஆகலாம் மேபி.
கண்டிப்பாக ஆகும். நீங்கள் இனிமேல் என்னங்க இருக்கு?
அப்போ அடுத்த எலக்ஷன் வந்து புது கவர்ன்மென்ட் கூட ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவாக ஒரு முடிவெடுப்பார் முதல்வர் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இது ஒரு முதல்வருக்கான உத்தரவு.
இப் ம்.
செந்தில் பாலாஜி தரப்புல வேணா இந்த பெட்டிஷன் போட்டுக்கலாம் கேம். ஆனா நீங்க சொல்ற வாசகங்கள் எல்லாமே முதல்வருக்கான வாசகம். தெளிவா என்னன்னா, முதல்வர் அவர்களே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சராகிறதுக்கு எந்த தடையும் உச்சநீதிமன்றம் விதிக்கவில்லை, எந்த தடையும் இல்லை.
ம்.
அவர் அமைச்சராகும் பட்சத்தில் நீ நிபந்தனைகளை மீறினால் மட்டும்தான் ஜாமீனை ரத்து செய்வோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உச்சநீதிமன்றம் நீ தெளிவாக சொல்லிடுச்சு. இதை தான் முதல்வர் அலுவலகம் தான் இது சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்க போறாங்க. எனக்கு கிடைத்த சில தகவல் 2 நாட்கள்ல ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்னு நாங்கள் நம்புறோம் அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்புல சொல்றாங்க.
இப்போ கடந்த ஹியரிங் ஒரு 4, 5 மாதங்களுக்கு முன்னதாக இந்த ஹியரிங் போய் கொண்டிருக்கும் பொழுது, அத பத்தி நம்ம டிஸ்கஷன்ஸ் நம்ம சேனல்ல வச்சிருந்தோம். அப்போ வந்து கபில் சிபல் அவர்கள் வாதங்கள்லாம் வச்சிருந்தாரு. அப்படி ஒருவேளை இவருக்கு வந்து ஜாமீன் தர நீங்க மறுத்தீங்க அப்படின்னா, இந்த வழக்கினுடைய விசாரணை காலம் என்பது குறைஞ்சது 15லிருந்து 20 வருஷம் ஆகும். எத்தனை பேர் சார்ஜ் ஷீட்ல வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள்? எவ்வளவு பேரை நீங்க விசாரிக்கணும்? அப்ப நீங்க வந்து எவ்வளவு பெரிய லாங் டெர்ம் ப்ராசஸ். அப்ப அது வரைக்கும் அவர் அமைச்சராக முடியாதாங்கிற அளவுக்குலாம் கேள்வி கேட்டிருந்தாங்க கபில் சிபல் அவர்கள். அது மாதிரியான வாதங்கள் ஏதேனும் இந்த ஹியரிங்ஸ் வைக்கப்பட்டதா?
இல்லை வந்துச்சு. என்ன வந்துச்சுன்னா, கபில் சிபல் ஒரு வார்த்தை என்ன சொன்னாரு, இந்த வழக்கு விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கு, இன்னும் விசாரணையே ஆரம்பிக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
துவங்கல துவங்கல. ம்.
துவங்கலைன்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே டக்குன்னு கோர்ட் ஒரு வார்த்தை கேட்குது, ஏன் வழக்கு விசாரணையை டெல்லிக்கு மாற்றிடலாமா அப்படின்னு கேட்கணும். அப்போதான் கபில் சிபல் என்ன சொல்றாரு, அப்படி டெல்லிக்கு மாத்துறதா இருந்தால் தமிழக அரசினுடைய நீதித்துறையில ஒரு கேள்விக்குறியாக போகுது.
வேண்டாம். இல்லை இல்லை, நாங்கள் இதில் வந்து நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தலை, ஒரு கருத்து கேட்குறோம், அவ்வளோதான். இது சம்மந்தமாக அப்புறம் முடிவு எடுத்துக்கலாம்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க, அவ்வளோதான். இதில் என்ன காரணம், இந்த மனுவை வந்து இன்னைக்கு சொல்லிட்டாங்களே, செந்தில் பாலாஜி தரப்பில் வாபஸ் வாங்கிட்டாங்க. ஸோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு விட்டது. அதனால் இனிமேல் அது தொடர்ந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு வார்த்தை கேட்குறாங்க, ஏன் ஒரு வேலை பண்ண, அப்புறம் இன்னொரு வார்த்தையும் கேட்குறாங்க, ஏன் வீடியோ கான்ஃபரன்சிங்கில் நடத்திடலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க.
ம். ம்.
அது நீ வீடியோ கான்ஃபரன்சிங்லாம் 200 பேருங்க, 2000 பேருங்க, 2000 பேரை நிற்க வச்சு வீடியோ கான்ஃபரன்சிங்லாம் நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்குல்ல, யாராக இருந்தாலும் சிக்கலாக இருக்கும். அதனால தான் கோர்ட்டு அதில் பெருசாக தலையிடாமல் டக்குன்னு அப்படியே ஒதுங்கிடுச்சு. எங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். செந்தில் பாலாஜி அவர்கள் எப்போது அமைச்சராக போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். உச்சநீதிமன்றம் ஏதாவது இன்னைக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிடுமான்னு இடி ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துச்சு. அவங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றம், அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
அதான் இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ பாஜக மத்திய அரசு இதுல வந்து அரசியல் நோக்கோடு தான் வந்து செயல்படுகிறது என்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. அவங்க திட்டமிட்டு திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராகக்கூடாது. இன்னும் சொன்னா மீண்டும் அவரை வந்து சிறைப்படுத்த கூட அவங்க வந்து முயற்சிப்பாங்க. ஏன்னா இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய சமயம், அவருடைய களப்பணி அவங்களுக்கு நிச்சயமா டிஸ்டர்பன்ஸா இருக்கும். திமுகவுடைய வெற்றி வந்து நிச்சயமா பாதிப்பு ஏற்படுத்தணும்னா இவர் வந்து அமைச்சராகவோ இல்ல வந்து சிறையில் இருக்கணும்னு தான் வந்து பாஜகவும் மத்திய அரசும் விரும்புங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? இப்ப இங்கேயும் ரொம்ப அழுத்தம் திருத்தமா அவர் அமைச்சராக கூடாதுன்னு முனைப்பா தங்களுடைய வாதங்கள் வைக்கும் பொழுது அவர் மீண்டும் அமைச்சராகக்கூடிய சாத்தியங்கள் இருந்தாலும் மத்திய அரசு வந்து விடாது போலயே அவரை, அவர் கடுமையான ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கும் போலயே.
நிச்சயமா அது தெளிவாக நம்ம தான், இல்லை நீங்கள் சொல்ற ஒரு விஷயம் அதை வந்து நம்ம தான் ஒரு ரிஸ்க் எடுக்கிறது தான், வேறு வழி இல்லை. நல்லாவே புரிஞ்சுங்களேன். அமைச்சராகும் என்ன காரணம்னா அதுக்கான விஷயங்களை பண்ணி பார்ப்பாங்க. திரும்பி ஒரு பெடிஷன் போடுவாங்க. வேணும்னே ஒருத்தரை கூப்பிட்டு அவருக்கு பணத்தை கொடுத்து எங்களை மிரட்டுறாங்க, கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி செந்தில் பாலாஜி தரப்பில் சொன்னாங்கன்னு ஒருத்தர் பெட்டிஷன் போடுவார், உச்ச நீதிமன்றத்துக்கு போடுவார். பட் எல்லா விதத்துலையும் நம்ம அதை எதிர்கொண்டு தான் ஆகணும், அதனால மாற்றம் இல்லை. பட் அதற்கான ஆதாரத்தை கேட்கும்ல உச்ச நீதிமன்றம், சாதாரணமாக பண்ண முடியாது, புரியுதுங்களா? நீ அது உங்களை மிரட்டினாங்கன்னா யார் வந்து மிரட்டினா, அவர் யார், எல்லா விஷயத்தையும் இருக்குல்ல. ரொம்ப கவனமாக தான் இப்பயும் செந்தில் பாலாஜி தரப்புல தெளிவாக தான் இருக்காங்க. இப்போ மட்டும் இப்போ மிரட்ட முடியாதா? பட் அமைச்சராக கூடாதுங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. சும்மா கிட்டத்தட்ட அமைச்சர் பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணி ஒரு 5 மாதம் ஆச்சு.
எந்த புகாரும் இல்லை. அமைச்சரானதுக்கப்புறம் திருப்பி ஒருத்தர் புகார் வர்றப்போ உச்சநீதிமன்றம் கருத்து கொண்டுள்ள, சும்மா இருக்கிறப்ப யாரும் பெட்டிஷன் போடுறதில்ல.
ம்.
நீ அமைச்சரானதுக்கப்புறம் ஒரு பெட்டிஷன் போடுறாங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு தெளிவாக தெரியும். ஸோ அவங்களுடைய அமைச்சராக இருக்கிறத பிடிக்கல, அதுக்கு ஒரு தரப்பு இது வேணும்னே பண்ணுறாங்கிறத உச்சநீதிமன்றம் கருத்தில் கொள்ளணும்னு வச்சுக்கோங்க. பட் இந்த விஷயத்தில் கொஞ்சம் ரிஸ்க்கு தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பட் அதை எதிர்கொள்ள செந்தில் பாலாஜி தரப்பு தெளிவாக இருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நடந்தது ஜாமீன் வெளியே வந்து அவர் இடி கேஸில் வெளியே வந்து இந்த ஒரு வருஷமும் ரிஸ்க்காக தான் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எந்த நிபந்தனைகளையும் மீறக்கூடாதுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய விழாவாக இருக்கட்டும், நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் தவிர்த்து கரெக்டாக திங்கக்கிழமை காலையில் போய் கையெழுத்து போட்டுடுறாரு, வெள்ளிக்கிழமை போய் கையெழுத்து போட்டுடுறாரு. புரியுதுங்களா? அந்த முப்பெரு விழா டைமில் கூட முப்பெரு விழா கரெக்டாக பார்த்தீங்கன்னா புதன்கிழமை கரூரில் நடந்தது. போய் திங்கக்கிழமை போய் கையெழுத்து போட்டுட்டு வந்து தானே ஒர்க் பண்ணார். புரியுதுங்களா? கரூர் இதே மாதிரி தான், கோயம்புத்தூர் நிகழ்ச்சி அதே மாதிரி தான். ஒரு முறை சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் கையெழுத்து போட்டுட்டு வந்து அவர் அடுத்த நாள் நிகழ்ச்சிகளை பார்த்தாருன்னு வச்சுக்கங்களேன். ஸோ அந்த விதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஒரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. அந்த வாய்ப்பு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தெளிவாக இடி வந்து அப்படியே எப்போ எப்போ எப்போன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுங்கிறதுல செந்தில் பாலாஜி தரப்பில் தெளிவாக இருக்காங்க. வாய்ப்பு கொடுத்துட மாட்டாங்க. பட் அதுக்காக ஒதுங்கியே இருக்கவும் முடியாதுல்ல கேம்.
ஓகே.
எப்படியே இருந்தால் என்ன ஆகிறது?
ஓகே.
கிட்டத்தட்ட இன்னொரு 3 மாதம் தான். அதுக்கப்புறம் வந்து பொங்கலுக்கு அப்புறம் எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும்.
ம். அது காபத்து சர்க்கார் ஆயிடும்.
கண்டிப்பாக.
ம்.
ஆமாம், அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஏற்கனவே கிட்டத்தட்ட இந்த 4.5-5 வருஷத்தில் அவர் 1.5 வருஷம் அமைச்சர் இல்லை, ஜெயிலில் இருந்தது. இப்போ ஒரு 4-5 மாதம் ஆயிடுச்சு. இந்த 5 வருஷத்துலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் தான் அமைச்சர், 2 வருஷம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
ம்.
பட் அதெல்லாம் தாண்டி காரணம் ஒரே ஒரு விஷயம்தான், அரசியல். கொங்கு அரசியலில் ஒரு முக்கிய பங்கு ஆற்றுறாரு. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரிய சவாலாக இருக்காரு. அவர் விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் அவர் தெளிவாக இருப்பார், கண்டிப்பாக அமைச்சர் ஆவார், அதில் மாற்றம் இல்லை.
ஓகே.
மற்ற விஷயங்கள்ல ரொம்ப கோர்ட்டு விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
நிச்சயமா சார். இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் வந்த விசாரணை, அவர் மீண்டும் அமைச்சராக வேண்டும் என்ற அந்த பெயரோடு கூடிய அந்த விசாரணை எவ்வாறு அது சென்றது? மேலும் அவருக்கு மீண்டும் அமைச்சராவதில் என்னென்னவெல்லாம் சட்ட வழிகள் இருக்கின்றன என்பது போன்ற பல அரசியல் ரீதியாகவும், சட்ட ரீதியாகவும் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.